தென் மாவட்டத்துல தேவேந்திர குல வேளாளர் சமூகம் எந்த சமூகத்தை எதிர்த்து நிக்கிற ஒரு சமூகம் தான். ஆனா அரசியல் அன்னைக்கு தோத்துட்டோம். காரணம் என்னன்னா எங்களுக்கு அரசியல் இல்லை. ஏன்னா எங்களுக்கு எழுச்சி தமிழர் மாதிரி ஒரு தலைவர் இல்லை, அதான் உண்மை. இதற்கு எனக்கு விமர்சனம் வைப்பாங்க, விமர்சனம் வைப்பான், என்ன வைப்பான், SR பாண்டியன் போய் விசிகா மேடையில நம்மளுக்கு சமுதாய தலைவர் சரியில்லைன்னு பேசலாம்னு சொல்லுவான். சொன்னா சொல்லிட்டு போ, அதுக்கு தான் என்னைய உருவாக்குறாங்க, அதுக்கு தான் என்னைய உருவாக்குறாங்க. தொழில் படிச்சோம், போலீஸ் எப்படி எதிர்கொள்ளணும்னு படிச்சோம், ஆனா அரசியல் படிக்க முடியல. அண்ணன் திருமாவளவன் அவர்களை பார்த்து தான் இந்த அரசியலை நம்ம படிச்சிருக்கோம். வந்த உடனே இந்த நோட்டீஸ் ஒண்ணு கொடுத்தாங்க. அந்த நோட்டீஸ்ல அந்த தீர்மானத்தை ஃபுல்லா பார்க்கும்போது இந்த பதினெட்டாவது வரிசையில ஒரு தீர்மானம் இருந்துச்சு. அதை அண்ணன் கேட்டேன், அண்ணன் வன்னியரசன் அண்ணன் கேட்டேன், ஆனா இது என்னென்ன தீர்மானம் வித்தியாசமா இருக்கு, ஆளுநரே பதவியை நீக்க வேணும்னு சொல்லி. இது ஒரு சிறப்பான தீர்மானம். ஏன்னா இந்தியாவில இந்த முட்டாப்பாயில ஃபுல்லா ஆளுநராக்கி இந்தியா ஃபுல்லும் தெரிய விடுறாங்க. ஆமா, இங்க ஆளுநரை ஃபுல்லாம் பாருங்க, இந்த காலு போனவன், கை போனவன், முட்டா பையன், இவனை ஃபுல்லா ஆளுநராக்கி விட்டான். அவனுக்கு வேலை என்ன சொல்லுங்க, கோயில்ல ஃபுல்லா போய் தூத்துட்டு திரியிறான். அதுக்குதான் மாநகராட்சியில ஆள் இருக்குல்ல, நீ ஏன் அந்த வேலை பார்க்க? ஆளுநர் ஏன் உனக்கு மாநகராட்சியில் உள்ள வேலை? அப்போ நீ ஆளுநர் ஆளுநர் போய் மாநகராட்சியில வேலைக்கு செஞ்சிட வேண்டியதானே, நீ தூத்துட்டு திரியணும்னு. அப்போ இதுல ஒரு இந்த தீர்மானம் ஒரு சிறப்பான தீர்மானம். இந்த வெல்லும் ஜனநாயக மாநாடு தீர்மானம் நான் ஃபுல்லாவே அந்த மாநாட்டை பார்த்தேன். வீட்டுல உட்காந்து அன்னைக்கு எங்கேயுமே போகல, அந்த மாநாடை உட்காந்து நான் பார்த்துட்டே இருந்தேன். இதுல என்ன செய்யறாங்க, என்ன பேசுறாங்க, என்ன செய்ய போறாங்க, இந்த அரசியல்ல என்ன நடக்க போகுது. இதுல ஒன்னே ஒண்ணு தெரிஞ்சுக்கிட்டேன் நானு, எல்லா கட்சியும் தனக்கான ஒரு ஐடி விங்க வச்சு ஒரு குழுவை வச்சு, அதான் சொல்லுவாங்களே ஐ பேக்குன்னு சொல்லி அந்த மாதிரி கம்பெனிகளை வச்சு ஒரு மாநாடுகளையோ ஒரு தேர்தலையோ சந்திக்கிறாங்க. ஆனா நான் அன்னைக்கு அந்த மாநாட்டை டிவியில பார்த்து ஒன்னே ஒண்ணு தெரிஞ்சுக்கிட்டேன், இந்த விருது சித்தையில இருக்கிற ஒத்த ஒத்த நபருமே ஐபேக்குக்கு சமமான ஒரு நபர்கள். அதனாலதான் அந்த மாநாடு வெற்றி பெற்றுச்சு. ஒரு விஷயம் உங்களுக்கு எல்லாம் இந்த சொல்லிக்கொள்ள விரும்புறேன். அதாவது இந்த சமூகத்துல நிறைய போராளிகள் வராங்க. ஆனா இன்னைக்கு நம்ம ஒடுக்கப்பட்ட விளிம்பு நிலை சமூகங்களுக்கு தேவையான என்ன அப்படின்னா அரசியல், அரசியல் விடுதலை வென்றெடுக்கிற இன்றைக்கு தேவைகள் தான் இன்னைக்கு அதிகமா இருக்கு. அதுக்கான போராளிகள் தான் இன்னைக்கு அதிகமான தேவை. எப்படிலாம் அரசியல் செய்யணும், எப்படி மக்களை வந்து ஒன்று திரட்டணும், காவல்துறைக்கு எதிராக எப்படி போராடணும். நான் ஒரு வீடியோல பார்த்தேன், அண்ணன் வன்னியரசன் ஒரு ஒரு டிஎஸ்பி அப்படி முட்டி தள்ளுறாரு. இது எங்க ஒரு டிஎஸ்பியை முட்டி தள்ளணும்னா அதுக்கு சரியான ஒரு திராணி வேணுங்க. எல்லாரும் பேசுவான், ஓடிடுவான். நீங்க பாத்துறீங்க ஆளுங்கட்சி சேர்ந்த அது சொல்லக்கூடாது, சில சில ஆளுகள்லாம் அப்படி ஓடி ஓடிடுறாங்க. ஆனா விடுதலை சிறுத்தைக்காரன் அப்படி முட்டி தள்ளுறான் ஒரு டிஎஸ்பின்னா அதுக்கு ஒரு திமிரு வேணுங்க. அப்போ அந்த திமிரை நம்ம அவர்கிட்ட இருந்து நம்ம எடுத்துக்கிறோம், அண்ணன் வன்னியரசுல இருந்து எடுத்துக்கிறோம். அது போக அரசியல் மேடைகள்ல பேசுற அந்த தோணிகள் தோரணைகள் அண்ணன் திருமாவளவன் நம்ம படிக்கிறோம். இப்படி ஒண்ணு ஒண்ணா அந்த விசிகா கிட்ட இருந்து நம்ம பாடம் படிச்சுட்டு இருக்கோம். வருங்காலத்துல இந்த அதை சொல்லுவாங்கல்ல, இந்த ஜெராக்ஸா, இந்த தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் அரசியல்ல முன்னேறி வரும், அதுக்கு இந்த விசிகா ஒத்துழைப்பு கொடுக்கணும்னு சொல்லி கேட்டுக்கொண்டு வருகின்ற பதினெட்டாம் தேதி தூத்துக்குடியில ஒரு மாநாடு, தேவேந்திர குல வேளாளர் அரசியல் எழுச்சி மாநாடுன்னு ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். அதுக்கு அண்ணனை தான் அழைப்பு கொடுத்தோம். அவங்க அரசியல் சூழ்நிலை காரணமாக வர முடியாததால அமைப்பின் துணை துணை பொதுச் செயலாளர் எங்களுடைய வழிகாட்டி அண்ணன் வன்னியரசு அவங்களுடைய தலைமையில அந்த கூட்டம் நடக்குது. அதனால நீங்களும் எல்லாரும் கலந்துக்கணும்னு சொல்லி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.